வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் வடகிழக்கு மாவட்ட கிழக்கு பகுதி பத்தாவது வட்டம் சார்பில் B L A இரண்டு மற்றும் B L C பாக முகவர்கள் ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் வடகிழக்கு மாவட்ட கிழக்கு பகுதி பத்தாவது வட்டம் சார்பில் B L A இரண்டு மற்றும் B L C பாக முகவர்கள் ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் தேரடி சன்னதி தெருவில் உள்ள திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்திற்கு தி மு தனியரசு திருவொற்றியூர் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தலைமை தாங்கினார். எஸ் மோகன் மாநில வர்த்தக அணி துணைத் தலைவர் திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, எஸ் தமிழ்செல்வன் வட்டக்கழக செயலாளர், பகுதி துணை செயலாளர்கள் எம் வி குமார், கே பிரபாவதி மற்றும் இரா முருகேசன், பொதுக்குழு உறுப்பினர் மாவட்ட பிரதிநிதி பி எஸ் சைலஸ், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் எம் எம் சதல், மகளிர் அணி துணைத் தலைவர் அன்னம்மாள், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணைத் தலைவர் தி சாரதி பாலாஜி, மாவட்ட துணை அமைப்பாளர் ப பால உமாபதி, லோ விக்னேஷ், பகுதி ஒருங்கிணைப்பாளர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் வட்ட மாவட்ட பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.